வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழர்கள் எங்கு சென்றாலும் தமிழ்நாட்டு அடையாளத்துடனும் கலாச்சாரத்துடனும் தான் இருப்பார்கள். தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பெருமிதம். அறநிலையத்துறையின் கீழ் இயங்கும் கல்வி நிலைய பணியாளர்களுக்கு உயர்த்தப்பட்ட தொகுப்பூதியம் ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். தாய்மொழி கல்வியை ஊக்குவிப்பதே புதிய கல்விக் கொள்கையின் நோக்கம். மத்திய இணையமைச்சர் எல். முருகன் விளக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதியில் பிரச்சாரத்தை தொடங்கியது திமுக கூட்டணி. இடைத்தேர்தலில் EVKS இளங்கோவனின் இளைய மகன் போட்டியிட வாய்ப்பு என தகவல். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடன் அதிமுக அணிகள் அடுத்தடுத்து சந்திப்பு. கூட்டணி கட்சித் தலைவர்களையும் தனித்தனியாக சந்தித்தனர் OPS மற்றும் EPS தரப்பினர். சுயலாபத்திற்காக அன்று ஆட்சியை அடகு வைத்த அதிமுக இன்று கட்சியை அடகு வைத்துவிட்டது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம். நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரை வென்றது இந்தியா. இரண்டாவது ஒருநாள் போட்டியில் 8 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி. இனி விரிவான செய்திகள். தமிழர்கள் எங்கு சென்றாலும் தமிழ்நாட்டு அடையாளத்துடனும் கலாச்சாரத்துடனும் தான் இருப்பார்கள் என ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகையில் உள்ள தர்பார் அரங்கில் சிவில் தேர்வில் வெற்றி பெற்று பயிற்சியில் உள்ள IAS அதிகாரிகள் 44 பேர் தமிழக ஆளுநர் RN ரவியை நேரில் சந்தித்து கலந்துரையாடினர். அப்போது தமிழ்நாடும் மட்டுமில்லாமல் இங்குள்ள மக்களும் சிறப்பானவர்கள் என்று புகழாரம் சூட்டிய ஆளுநர் RN Ravi, தமிழர்கள் எங்கு சென்றாலும் தமிழ்நாட்டு அடையாளத்துடனும் கலாச்சாரத்துடனும் தான் இருப்பார்கள் என தெரிவித்தார். அறநிலையத்துறையின் கீழ் இயங்கி வரும் கல்லூரிகள் மற்றும் பள்ளியில் பணியாற்றும் தற்காலிக ஆசிரியர்கள் பணியாளர்களுக்கு தொகுப்பூதியம் உயர்த்தியதற்கான ஆணைகளை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். அறநிலையத்துறையின் கீழ் இயங்கி வரும் 5 கல்லூரிகள் மற்றும் பள்ளியில் பணியாற்றி வரும் தற்காலிக ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லா பணியாளர்களுக்கு தொகுப்பூதிய உயர்வுக்கான ஆணைகள் வழங்கப்படவுள்ளது. அதன் அடையாளமாக 24 பேருக்கு ஆணைகள் வழங்கப்பட்டன. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடுவோம் என முன்னாள் முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரட்டை இலை சின்னத்தை முடக்க தாம் காரணமாக இருக்க மாட்டேன் என்றும், இரட்டை இலை சின்னம் கிடைக்காவிட்டால் தேர்தல் ஆணையம் ஒதுக்கும் சின்னத்தில் போட்டியிடுவோம் என்றும் முன்னாள் முதலமைச்சர் OPS தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை சந்தித்த அவர் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஆதரவு கோரியதாகவும் கூறப்படுகிறது.
சென்னை தி.நகரில் உள்ள கமலாலயத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையுடன் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சந்தித்து பேசினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றதாக கூறினார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக பிரச்சாரத்தை தொடங்கியுள்ள நிலையில் அதிமுகவை சேர்ந்த இரண்டு அணிகளும் மாறி மாறி தங்களது கூட்டணி கட்சித் தலைவர்களை சந்தித்து வருகின்றனர். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் திமுக கூட்டணியில் களம் இறங்கும் காங்கிரஸ் கட்சியை ஆதரித்து அமைச்சர்கள் கே. ஏ. நேரு, முத்துசாமி ஆகியோர் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். இந்நிலையில் இடைத்தேர்தலில் அதிமுக ஒன்றுபட்டு போட்டியிட்டாலும் திமுக கூட்டணி வெல்லும் என தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
அதிமுகக்கு தலைமையும் இல்லை, கொள்கையும் இல்லை, கோட்டுப்பாடும் இல்லை. அது வந்து ஒரு தத்தளிக்கக்கூடிய ஒரு படகு மாதிரி இன்றைக்கி போயிட்டுருக்கு. இதனால் வந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவங்க ஒன்றுபட்டதுன்னா கூட திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டும்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என பாமக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக பாமக வெளியிட்டுள்ள அறிக்கையில், இடைத்தேர்தல் தொடர்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் உயர்நிலைக் கூட்டம் நடைபெற்றதாகவும், கூட்டத்தின் முடிவில் இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடுவதில்லை என்று முடிவெடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் தான் போட்டியிடப் போவதில்லை என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் EVK Elangovan தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஈரோடு கிழக்கு தொகுதியை காங்கிரசுக்கு ஒதுக்கிய திமுகவுக்கு நன்றி தெரிவித்தார். ஓரிரு நாளில் வேட்பாளரை கட்சி மேலிடம் அறிவிக்கும் என்ற அவர், தனது மகனை வேட்பாளராக அறிவிக்க கோரிக்கை விடுத்துள்ளதாக கூறினார். அதிமுக அன்று சுயலாபத்திற்காக ஆட்சியை அடகு வைத்துவிட்டு இன்று கட்சியையும் அடகு வைத்து தவிப்பதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
நீங்கள் எல்லாம் இதை எண்ணி பார்க்க வேண்டும். தங்களுடைய சுயநலத்திற்காக, சுயலாபத்திற்காக அன்று ஆட்சியை அடகு வைத்தவர்கள் இன்று கட்சியே அடகு வைத்து விட்டு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிக இல்லை.
அறநிலையத்துறையை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழக பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய மாநில தலைவர் அண்ணாமலை, கணக்கில்லாமல் கோவில்கள் இடிக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். பக்தர்களின் காணிக்கை சுரண்டப்படுகிறது என்றும் கோவில் கும்பாபிஷேகங்கள் மறுக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெள்ளி பல்லக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு கலந்து கொண்டு வெள்ளிப் பல்லக்கை பெற்றுக் கொண்டார். பின்னர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் குற்றச்சாட்டுகள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் சேகர்பாபு, அறநிலையத்துறை இல்லையென்றால் கோவில்களை யார் பராமரிப்பது என கேள்வி எழுப்பினார்.
இந்து சமய அறநிலையத்துறை இல்லை என்று அவர் கையெழுத்திடுவாரேயானால் இந்து சமய அறநிலையத்துடைய திருக்கோயிலை பராமரிப்பது யார்?
அப்படி என்றால் திருக்கோயிலே இருக்கக்கூடாது, தெய்வங்களுக்கு நடைபெறுகின்ற பூஜை புனஸ்காரங்கள் இருக்கக்கூடாது என்ற அர்த்தத்தில் அவர் பேசுகிறாரா என்னவென்று தெரியவில்லை. இந்து சமய அறநிலையத்துறையினுடைய சட்டத்திட்டங்கள் என்னென்ன வழிவகுத்திருக்கின்றதோ, எதற்கெல்லாம் எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்களோ அந்த செலவின்படிதான் அந்த சட்டத்திட்டங்களை மீறாமல் அந்த சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டுத்தான் செலவுகளை செய்கிறோமே தவிர அனாவசியமாக எந்த செலவும் செய்யவில்லை.
குடிநீரில் மனித கழிவு கலக்கப்பட்ட விவகாரத்தில் சிபிசிஐடி போலீசார் விசாரணையை துரிதமாக மேற்கொள்வார்கள் என்பதால்தான் வழக்கு மாற்றப்பட்டதாக திருச்சி சரக டிஐஜி சரவணசுந்தர் தெரிவித்துள்ளார். இறையூர் வேங்கை வயல் கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவுகள் கலந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில் 35 பேர் கொண்ட 10 தனிப்படைகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். 50க்கும் மேற்பட்டவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர். KN Ramajayam கொலை வழக்கு தொடர்பாக ரவுடிகளிடம் நடந்த உண்மை கண்டறியும் சோதனை நிறைவு பெற்றுள்ளது. இது தொடர்பாக 12 பேரிடம் பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அதன் அறிக்கையானது நீதிமன்றம் மற்றும் விசாரணை அதிகாரியிடம் ஒப்படைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சியில் பெண்கள் மட்டுமே பங்கேற்கும் ஹலோ எஃப்எம்மின் லேடிஸ் டே நிகழ்ச்சி உற்சாகமாக கொண்டாட்டத்துடன் களை கட்டியது. உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்கள் மட்டுமே பங்கேற்கும் ஹலோ எஃப்எம் லேடிஸ் டே நிகழ்ச்சி திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் உள்ள தனியார் மகளிர் கல்லூரியில் நடைபெற்றது. அப்போது நிகழ்ச்சியில் நடனம், கோலம், சமையல் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். உழைக்கும் மக்களின் கவிஞனாகிய பாரதியை ஊரு ஊராக கொண்டு சேர்க்கும் பணியை பேராவூரணி மக்கள் செய்து வருவதாக அங்கு பாரதியார் சிலையை திறந்து வைத்த பிறகு பட்டிமன்ற நடுவர் சாலமன் பாப்பையா கூறினார். பழனி முருகன் கோவில் குடமுழுக்கு விழாவில் பங்கேற்பதற்காக தேர்வு செய்யப்பட்ட 2000 பக்தர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டது. முருகன் கோவிலில் வரும் 27ஆம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கும் நிலையில் இதில் பங்கேற்க விருப்பம் தெரிவித்து 51,000 பேர் இணைய வழியில் விண்ணப்பித்திருந்தனர். அதில் குலுக்கல் முறையில் 2000 பேர் தேர்வு செய்யப்பட்டு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டது. அடையாள அட்டையை காண்பித்து தேவஸ்தான அலுவலகத்தில் 25ஆம் தேதிக்குள் அனுமதி அட்டையை பெற்றுக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. இந்நிலையில் பழனி முருகன் கோவிலில் வருகின்ற 23 முதல் 26ஆம் தேதி வரை நவபாஷாண மூலவர் சிலையை தரிசிக்க இயலாது என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் தை அமாவாசையை முன்னிட்டு அக்னி தீர்த்த கடற்கரையில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதை முன்னிட்டு ராமர் தங்க கருட வாகனத்திலும் ராமநாத சுவாமி பர்வதவர்தினி அம்பாள் தங்க ரிஷப வாகனத்திலும் பஞ்சமூர்த்திகளுடன் எழுந்தருளினர். பின்பு அக்னி தீர்த்த கடற்கரையில் எழுந்தருளிய ராமருக்கு தீர்த்தவாரி நடைபெற்ற பின்பு சிறப்பு தீபாராதனையும் நடைபெற்றது.
தை அமாவாசை தினத்தை முன்னிட்டு ஏராளமான பொதுமக்கள் கடற்கரைகளில் புனித நீராடி முன்னோர்களுக்கு புண்ணிய திதி கொடுத்தனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரை, நாகை மாவட்டம் வேதாரண்யம் சன்னதிக்கடல், தூத்துக்குடி புதிய துறைமுக கடற்கரை உள்ளிட்ட இடங்களில் குடும்பத்தோடு குவிந்த மக்கள் புரோகிதர்கள் முன்னிலையில் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகள், காய்கறிகளை படைத்து பின்னர் வங்கக்கடலில் புனித நீராடினர். தமிழ்நாடு உட்பட அனைத்து மாநிலங்களிலும் தேசிய கல்விக் கொள்கையின் மொழிக் கொள்கை, டிஜிட்டல் பல்கலைக்கழகம் உட்பட பல்வேறு அம்சங்கள் அமல்படுத்தப்படும் என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். கோவையில் நடைபெற்ற கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் பேசிய அவர், தமிழ்நாடு உட்பட அனைத்து மாநிலங்களிலும் தேசிய கல்விக் கொள்கையின் மொழிக் கொள்கை, டிஜிட்டல் பல்கலைக்கழகம் உட்பட பல்வேறு அம்சங்கள் அமல்படுத்தப்படும் என்றார். மதுரை தோப்பூர் எய்ம்ஸ் மருத்துவமனை லோகோவில் தமிழ் மொழியில் பெயரை சேர்க்க வேண்டும் என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து மத்திய அரசுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழ்நாட்டில் அமைப்பதற்கான முக்கிய கட்டத்தை எட்டியிருப்பதாக தெரிவித்த அவர், தமிழ் மொழியிலும் அடையாள சின்னம் உருவாக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என தமிழ்நாடு மக்கள் சார்பில் கேட்டுக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். திரிபுரா, நாகாலாந்து உள்ளிட்ட 3 மாநிலங்களின் சட்டப்பேரவைத் தேர்தலை ஒட்டி காங்கிரஸ் கட்சியின் மத்திய தேர்தல் குழு கூட்டம் ஜனவரி 25ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 3 மாநிலங்களில் தேர்தல் நடத்தை விதிகள் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் பணிகளில் அரசியல் கட்சிகள் ஈடுபட்டுள்ளன. அதன் ஒரு பகுதியாக தேர்தல் குறித்த காங்கிரஸ் கட்சியின் மத்திய தேர்தல் குழு கூட்டம் வரும் 25ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தாய்மொழி கல்வியை ஊக்குவிப்பதே புதிய கல்விக் கொள்கையின் நோக்கம் என மத்திய இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். அகில இந்திய வித்யார்த்தி பரிஷத் அமைப்பின் தென் தமிழக மாநில மாநாட்டில் பங்கேற்ற எல். முருகன், கடந்த 8 ஆண்டுகளில் பொருளாதாரத்தில் இங்கிலாந்தை பின்தள்ளி 5வது இடத்தில் இந்தியா முன்னேறியுள்ளதாக தெரிவித்தார். குடியரசு தின விழாவில் தலைமை அழைப்பாளராக எகிப்தின் அதிபர் பங்கேற்பார் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஜனவரி 24ஆம் தேதி முதல் 3 நாட்கள் அரசுமுறை பயணமாக இந்தியா வரும் எகிப்து அதிபர் அப்தல் ஃபத்தாஹ் எல்சிசி குடியரசு தின விழாவில் தலைமை விருந்தினராக பங்கேற்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருடன் எகிப்து அமைச்சர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகள் கொண்ட உயர்மட்ட குழுவும் குடியரசு தின அணிவகுப்பில் எகிப்து ராணுவத்தின் குழுவும் பங்கேற்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலத்தில் உணவு பாதுகாப்பு எச்சரிக்கையுடன் கூடிய சீட்டு அல்லது ஸ்டிக்கர் இல்லாத உணவுப் பொட்டலங்களுக்கு கேரள சுகாதாரத்துறை தடை விதித்துள்ளது. உணவு சமைத்த தேதி மற்றும் நேரத்தை சீட்டு அல்லது ஸ்டிக்கரில் குறிப்பிட வேண்டும் எனவும் எந்த நேரத்திற்குள் அதை உட்கொள்ள வேண்டும் எனவும் பதிவிடப்பட வேண்டும் என சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. ராகுல்காந்தி தலைமையிலான பாரத் ஜோடோ யாத்திரை நடைபெற்று வரும் ஜம்மு காஷ்மீரில் இரட்டை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 6 பேர் படுகாயமடைந்தனர். குடியரசு தினம் மற்றும் பாரத் ஜோடோ யாத்திரைக்காக ஜம்மு காஷ்மீரில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் நர்வால் பகுதியில் பேருந்துகள் நிறுத்தும் இடத்தில் அடுத்தடுத்து நடந்த இரட்டை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பொதுமக்கள் 6 பேர் படுகாயமடைந்த நிலையில் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
பொன்னியின் செல்வன் திரைப்பட விவகாரத்தில் இயக்குநர் மணிரத்னம் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் கல்கியின் நாவலை தழுவி எடுக்கப்பட்ட பொன்னியின் செல்வன் திரைப்படம் வரலாற்றை திரித்து எடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். வந்தியத்தேவன் பெயரை தவறாக பயன்படுத்தியதாகவும் போர் தந்திரங்களில் சிறந்து விளங்கிய சோழர்களை இயக்குநர் மணிரத்னம் அவமதித்து உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். உலக மக்கள் தொகை ஆய்வு மையம் வெளியிட்ட உலகின் பழமையான நாடுகள் பட்டியலில் ஈரான் முதலிடத்தையும் இந்தியா 7ஆம் இடத்தையும் பிடித்துள்ளன. கிமு 3200இல் ஈரானில் முதல் அரசு உருவானதற்கான சான்றுகள் உள்ளன. இரண்டாம் இடத்தில் உள்ள எகிப்தில் கிமு 3100இலும், ஆறாம் இடத்தில் உள்ள சீனாவில் கிமு 2070இலும் அரசுகள் உருவாகின. இந்தியாவில் கிமு 2000இல் முதன்முதலாக ஒரு அரசு உருவானதாக கூறப்படுகிறது. 12,000 பேரை நீக்கியுள்ள கூகுள் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான சுந்தர் பிச்சை பொருளாதார சரிவு காரணமாக இதை முன்னெடுக்க வேண்டியுள்ளதாகவும் இதற்கான முழு பொறுப்பையும் ஏற்பதாக கூறியுள்ளார். 18,000 பேரை நீக்கிய அமேசான் நிறுவனத்தின் தலைவர் ஆண்டி ஜாசி செலவுகளை குறைக்கவும் செயல்திறனை மேம்படுத்தவும் ஆட்குறைப்பு செய்ய வேண்டியிருந்ததாக இதை நியாயப்படுத்தியுள்ளார். 11,000 பேரை நீக்கிய மெட்டா நிறுவனர் மார்க் ஜுகர்பர்க் இதற்கு முழு பொறுப்பேற்பதாக கூறியுள்ளார். விளம்பரத்திற்காக போர்ச்சுகல் கால்பந்து வீரர் ரொனால்டோவை பலரும் விமர்சிப்பதாக இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலி கூறியுள்ளார். ரொனால்டோவின் தீவிர ரசிகரான கோலி இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ள ஸ்டோரியில் 38 வயதிலும் மிகச் சிறப்பான ஆட்டத்தை ரொனால்டோ வெளிப்படுத்தி வருகிறார் என குறிப்பிட்டுள்ளார். ஒடிஷாவில் நடைபெற்று வரும் ஹாக்கி உலகக்கோப்பை தொடரின் காலிறுதி சுற்றுக்கு ஆஸ்திரேலியா தகுதி பெற்றுள்ளது. குரூப் ஏ பிரிவில் நடைபெற்ற கடைசி லீக் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை எதிர்கொண்ட ஆஸ்திரேலியா கோல் மழை பொழிந்தது. அடுத்தடுத்து ஆஸ்திரேலிய வீரர்கள் கோல் அடித்து அசத்திய நிலையில் ஆட்ட நேர முடிவில் 9-2 என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரேலியா அபார வெற்றி பெற்றது. இந்த வெற்றி மூலம் குரூப் ஏ பிரிவில் முதலிடம் பிடித்த ஆஸ்திரேலியா நேரடியாக காலிறுதியில் கால் பதித்துள்ளது. நியூசிலாந்துக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளது. ராய்ப்பூரில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி இந்திய வீரர்களின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் 34.3 ஓவரில் 108 ரன்களை மட்டுமே எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. பின்னர் பேட்டிங் செய்த இந்திய அணி 20.1 ஓவரில் 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 111 ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் இந்திய அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழர்கள் எங்கு சென்றாலும் தமிழ்நாட்டு அடையாளத்துடனும் கலாச்சாரத்துடனும் தான் இருப்பார்கள். தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பெருமிதம். அறநிலையத்துறையின் கீழ் இயங்கும் கல்வி நிலைய பணியாளர்களுக்கு உயர்த்தப்பட்ட தொகுப்பூதியம் ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
தாய்மொழி கல்வியை ஊக்குவிப்பதே புதிய கல்விக் கொள்கையின் நோக்கம். மத்திய இணையமைச்சர் எல். முருகன் விளக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதியில் பிரச்சாரத்தை தொடங்கியது திமுக கூட்டணி. இடைத்தேர்தலில் EVK இளங்கோவனின் இளைய மகன் போட்டியிட வாய்ப்பு என தகவல். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடன் அதிமுக அணிகள் அடுத்தடுத்து சந்திப்பு. கூட்டணி கட்சித் தலைவர்களையும் தனித்தனியாக சந்தித்தனர் OPS மற்றும் EPS தரப்பினர். சுயலாபத்திற்காக அன்று ஆட்சியை அடகு வைத்த அதிமுக இன்று கட்சியை அடகு வைத்துவிட்டது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம். நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரை வென்றது இந்தியா. இரண்டாவது ஒருநாள் போட்டியில் 8 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.